Now it's time for us to hear a song on Children's Day. This song is dedicated to our kids of Matriculation School. On behalf of Vidya Lakshmi Matriculation staff, and it's in Tamil. Shall we hear? You have to listen and you have to think when you hear a song, how far it's going to teach something. So let's learn from the song few words, and here we go. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. ஆகாயம் தாண்டியும் உன் சாதனை நீளட்டும், வான் செல்லும் வரையிலும் உன் முயற்சிகள் தொடரட்டும். வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. பள்ளி என்னும் காலம் உன் வாழ்வில் வசந்த காலம், சொல்லித்தரும் பாடம் அதை ஏற்றுக்கொள்ள நீயும். வாழ்வினில் காணும் பல ஏற்றங்கள் யாவும் உன்னை வந்து சேர தினம் வேண்டிக் கொள்ளும் நெஞ்சம். நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க. கனவுகள் யாவும் வெற்றி கொள்ளவே வாழ்க. நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க. கனவுகள் யாவும் வெற்றி கொள்ளவே வாழ்க. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. மேடு பள்ளம் தாண்டி நீ ஓடும் நதியாக, ஒளி காணக்கூடும் இருளெல்லாம் கடந்து போக, தீபங்கள் ஏற்றும் உன் பாதையை நீ மாற்று, நேர்மையை காத்து பல வெற்றிகளை சேர்த்து நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க. வரும் போற்றும் வண்ணம் நீயும் வாழ்க. நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க. பலரும் போற்றும் வண்ணம் நீயும் வாழ்க.
வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. ஆகாயம் தாண்டியும் உன் சாதனை நீளட்டும், வான் செல்லும் வரையிலும் உன் முயற்சிகள் தொடரட்டும். வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. நன்றி, நன்றி, நன்றி. Happy Children's Day.
Happy.